அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம பச்சரிசியோட சாதம் சேர்த்து ரொம்பவே சாஃப்ட் அண்ட் டேஸ்டியான ஒரு டிஃபன் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க பார்க்கலாம்.
இந்த டிஃபன் பண்ணுறதுக்கு நம்ம வந்து பச்சரிசியை ஊற போட்டுக்க போகிறோம். நான் வந்து இன்றைக்கி ரெண்டு டம்ளர் பச்சரிசி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த அரிசியை நம்ம நல்லா டூ டைம்ஸ் வாஷ் பண்ணி எடுத்துடலாம். அரிசியை நல்லா வாஷ் பண்ணி அந்த அளவுக்கு தண்ணி விட்டுருக்கோம், மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டாச்சு. இப்போ இந்த அரிசி வந்து நல்லா ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஊறட்டும்.
இப்போ கரெக்டாக ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஆயிருக்கு பாருங்கள். நம்மளோட பச்சரிசி வந்து ஊறி வந்திருக்கு. அதே மாதிரி இங்கே ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி இந்த அவலை வந்து ஊற போட்டோம். ஒரு கை ஃபுல்லாக அவலை வந்து இந்த மாதிரி நல்லா ரெண்டு தடவை வாஷ் பண்ணிவிட்டு ஊற போட்டுக்கோங்க. அவலும் நல்லா ஊறிருக்கு. அதே மாதிரி இங்கே ஒரு அரை கப்பு வந்து சாதத்தை நல்லா வடித்து வச்சுருக்கோம். பாருங்கள், சாதமும் வந்து நல்லா ஆறுன சாதம் தான். இப்போ இது மூணுமே ரெடியாக இருக்குது. எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்த்துடலாம். அரைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து மிக்சி ஜாரில் பச்சரிசியை தான் சேர்த்துக்க போகிறோம். பச்சரிசியை சேர்த்துட்டு அரைச்சிட்டு மீதி ரெண்டையும் நம்ம அப்புறமா ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு பச்சரிசியை வந்து உள்ளே சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட கூடவே தண்ணி சேர்த்துக்கலாம். நான் பச்சரிசி ஊறின தண்ணியவே அப்படியே கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை வந்து பாருங்கள், நல்லா மாவாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதில் நல்லா ஊற வச்சுருந்த அந்த அவலை வந்து உள்ளே சேர்த்துட்டோம். இப்போ இதோட கூடவே நம்ம வடித்து வச்சுருந்த அந்த சாதம் எல்லாமே வந்து நல்ல ரெசிபிக்கு ஒரு சாஃப்ட்னஸ் கொடுக்கறதுக்காக தான் அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து தேவையான அளவு தண்ணியை விட்டு நல்லா மாவாக நம்ம வந்து இதை அரைச்சி எடுத்துக்கலாம். ஊறின தண்ணியவே சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்தாச்சு மாவை. ஒரு பாத்திரத்தில் வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். நல்லா நீர்க்க இருக்கணும், இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும், ரொம்ப கெட்டியாக இருக்க வேண்டாம். தேவையான அளவு வந்து உப்பை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கையை வச்சு கலந்து விட்டுக்கோங்க. கரண்டியில் நீங்கள் மிக்ஸ் பண்ணுறதுக்கு பதிலாக நல்லா நீங்கள் கையில் தட்டி தட்டி கலந்தீங்கன்னா மாவு வந்து நல்லா எல்லாத்தோட நல்லா சேர்ந்து வரும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி வச்சிடலாம். இது வந்து நல்லா ஒரு எயிட் ஹவர்ஸ் அப்படியே இருக்கட்டும். சைட் டிஷ் ரெடி பண்ணுறதுக்கு பாருங்கள், தக்காளி பழத்தை கட் பண்ணி வச்சுருக்கோம். உருளைக்கிழங்கையும் நல்லா தோல் எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சுருக்கோம். கொஞ்சமாக கேரட்டையும் கட் பண்ணியாச்சு. அதே மாதிரி சவுச்சவையும் கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து இதோட கூடவே பீன்ஸு, பட்டாணி நீங்கள் எதுனாலுமே சேர்த்துக்கலாம். எல்லாமே உங்களோட சாய்ஸ் தான். இப்போ இந்த கட் பண்ணி வச்ச காய்கறிகள் எல்லாத்தோட சேர்த்து நான் வந்து இப்போ பச்சை பயிரையும் சேர்க்க போகிறேன். நல்லா ஒரு கைப்பிடி பச்சை பயிரை நல்லா நைட்டே ஊற வச்சு வச்சுட்டோம். ஊற வச்ச பச்சை பயிறு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா உப்பு மஞ்சள் பொடி போட்டு வேக வச்சு நம்ம ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். இங்கே சைட் டிஷ் பண்ண ஆரம்பிச்சிருவோம். கடாயில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். இதோட கூடவே ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெயும் சேர்த்துப்போம். நெய் உருகி எண்ணெய் ஹீட்டானதும் இப்போ இதில் அரை ஸ்பூன் கடுகு. கடுகு வந்து நல்லா வெடித்து வர ஆரம்பிக்குது. இந்த டைமில் கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு சேர்த்துடலாம். இதோட கூடவே ஒரு அரை ஸ்பூன் வந்து ஜீரகம், கொஞ்சமாக பெருங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க.
கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துருவோம். ஒரு துண்டு இஞ்சியை நல்லா தோல் எடுத்துகிட்டு சீவி வச்சுருக்கோம். இஞ்சி துருவல் அதையும் வந்து உள்ளே ஆட் பண்ணிடலாம். இப்போ இதில் வந்து நம்ம பச்சை மிளகா சேர்க்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகாயை இந்த மாதிரி கீறி வச்சுருக்கோம், அதையும் உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு ஏற்றவாறு எடுத்துக்கிற காய்கறிகளை பொறுத்து நீங்கள் பார்த்துட்டு பச்சை மிளகா வந்து ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு அப்படியே கலந்து விட்டுருவோம். எல்லாமே நல்லா தாளித்து ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், குக்கரில் கட் பண்ணி வச்ச காய்கறிகள் பச்சை பயிறு எல்லாத்தையும் நல்லா பாயில் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம், உப்பு மஞ்சள் பொடி போட்டு. இங்கே தாளித்து ரெடியானதும் அப்படியே அந்த தண்ணியோடைய காய்கறிகளை நம்ம வந்து உள்ளே சேர்த்துடலாம். இப்போ அப்படியே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தாளித்ததோடு சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் இது வந்து நல்லா கொதிக்கட்டும். அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே நம்ம வந்து வச்சுக்கலாம். இப்போ கரெக்டாக சேர்ந்து கொதிக்க ஆரம்பிக்கும் போது நான் இப்போ ஒரு ரெண்டு ஸ்பூன் கிட்ட வந்து ப்ரீமிக்ஸ் ஆட் பண்ண போகிறேன். ரெண்டு நாள் முன்னாடி நம்ம சேனலில் ப்ரீமிக்ஸ் ரெசிபி ஒன்று போட்டிருக்கோம். இந்த மாதிரி ஒரு பொடி, இது வந்து நம்ம கூட்டுக்கு, இந்த மாதிரி சைட் டிஷ் பண்ணுறதுக்கு, குழம்பு பண்ணுறதுக்குலாம் நம்ம வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ப்ரீமிக்ஸை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ரெசிபி. இந்த மாதிரி ப்ரீமிக்ஸை போட்டுட்டு ஜஸ்ட்டு ஒரே ஒரு கொதி மட்டும் வந்துடுது. கடைசியாக வந்து கொஞ்சமாக தேங்காய், ஏன்னா ப்ரீமிக்ஸில் நம்ம எல்லாத்தையும் நல்லா ரோஸ்ட் பண்ணி தான் அரைச்சிருப்போம். இது வந்து நல்ல ரெசிபிக்கே ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காயை சேர்த்துட்டு ரொம்ப கொதிக்க வேண்டாம், ஜஸ்ட் ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் கொதிச்சா போதும். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான சைட் டிஷ் ரெசிபி. வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு அருமையாக ரெடியாக எடுத்து நம்ம வந்து ஸ்டவ்வை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து இந்த டிஃபனுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இங்கே கரெக்டாக ஒரு எயிட் ஹவர்ஸ் ஆயிருக்கு. ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். பாருங்கள், நம்மளோட மாவு வந்து மேலே அப்படியே லைட்டாக பொங்கி வந்திருக்கு. அப்படியே நம்ம வந்து கரண்டியை வச்சு அப்படியே எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், லேசாக பொங்கி வந்திருக்கு. இப்போ அப்படியே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கன்சிஸ்டன்சி பாருங்கள், நான் சொன்ன மாதிரி இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும். உங்களுக்கு சப்போஸ் மாவு வந்து கொஞ்சம் திக்காக இருந்த மாதிரி இருந்ததுன்னா தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா இந்த பக்குவத்துக்கு வர மாதிரி கலந்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம டிஃபன் ரெடி பண்ண ஆரம்பிச்சிருவோம். நான் இன்றைக்கி ஆப்பக்கடாய் தான் எடுத்திருக்கேன். எந்த விதமான எண்ணெயும் விடலை. ஒரு ஒன்றே கால் கரண்டி வந்து மாவை விட்டுட்டு இந்த மாதிரி நல்லா ஆப்பமாக சுற்றி நம்ம வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இந்த ஆப்பம் வந்து நல்லா ரெடி ஆகணும். நம்ம வந்து இதை மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் நேரம் ஆயிருக்கு. நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். எவ்வளோ அருமையாக நம்மளோட ஆப்பம் வந்திருக்கு பாருங்கள். சைடெல்லாம் ஆல்ரெடி நல்லா தூக்கி நல்லா எலும்பி வந்திருக்கு. ஆப்பம் எடுத்தாலே டக்குன்னு வந்துடும். அவ்வளோ ஒரு சாஃப்ட்டு. நம்மளோட ஆப்பம் ரெசிபி அருமையாக ரெடியாக இருக்குது. இதே மாதிரி நான் உங்களுக்கு இன்னொரு ஆப்பமும் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அதே மாதிரி தான் நோ ஆயில் ரெசிபி, எந்த விதமான எண்ணெயும் சேர்க்காம ஒரு சூப்பரான டிஃபன். அதே மாதிரி நம்ம சைட் டிஷ் ப்ரிப்பேர் பண்ணும் போதும் நெய் எண்ணெய் மட்டும் விட்டோம், மித்தபடி காய்கறிகள் எல்லாத்தையும் நம்ம வேக வச்சே எடுத்துட்டோம். அதனால் டிஃபன் சைட் டிஷ் ரெண்டுமே வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான காம்போ தான். இப்போ இன்னொன்று ரெடி பண்ணியாச்சு. இதே மாதிரி நீங்கள் எல்லா மாவுக்கும் ஆப்பம் பண்ணி எடுத்துக்கலாம், சூப்பராக வரும். இதே ரேஷியோவில் போட்டு இதே பக்குவத்தில் அரைச்சி பண்ணுங்கள், ரொம்பவே அருமையாக வரும். இதுக்கு நம்ம ரெடி பண்ண அந்த சைட் டிஷ்ஷை வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே இந்த காம்போவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.